அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இங்கே வருகை தந்திருக்கும் ஜோதிடர்கள், ஜோதிட ஆசிரியர், மாணவர்கள் மற்றும் அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளையின் 17வது ஆண்டு கருத்தரங்கு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அத்தனை வருகை தந்திருக்கும் ஜோதிட நல்லுள்ளங்களுக்கு வருக வருக வரவேற்று, இன்றைக்கி நான் என்னோடய விதியில் என்ன பார்க்குறேன்னா, நாடி விதியில் ஒரு 4 நாடி விதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிட விதியில் வந்து நாடி விதிகளில் ஒவ்வொரு நிறைய அந்த விதிகளில் பார்த்தீங்கன்னா 1 5 9, 3 7 11, 2 12 அப்படிங்கிற விதிகள் படி வருது இல்லையா? அதில் வந்து ஒரு 4 விதிகளை மட்டும் சொல்லிவிட்டு என்னோடய உரையை முடிச்சுக்கிறேன். இப்போ ஜோதிட ரீதியாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து தகராறு ஒருத்தருக்கு வருது, சொத்து தகராறு, சண்டை, பிரச்சனை, வம்பு வழக்கு இதெல்லாம் வருது அப்படின்னாவே இந்த சச்சரவுலாம் குறிக்கக்கூடிய கிரக அமைப்பு அப்படின்னா சுக்கிரனுக்கு 1 5 9 2 6 10 கேது சம்மந்தப்பட்டுச்சு அப்படின்னா அந்த கிரகங்கள் அந்த வழியாக உங்களுக்கு சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னா, அதாவது சுக்கிரனுக்கு 1 5 9 2 6 10 ஒரு கிரகம் கேது வந்து வலு நிற்கிது, அந்த கேது வந்து வழி தொடரும் போது உங்களுக்கு அந்த சொத்து ரீதியான பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அது அந்த கிரகத்தை வந்து குரு பார்க்கப்பட்டால் அந்த நிவர்த்தி கிடைக்குமானா நிவர்த்தி உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அது மாதிரி புதனுக்கு 1 5 9 2 6 10 கேது தொடர்பு பெறப்பட்டாலும் அந்த சொத்து அந்த செவ்வாயோட பார்வையில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேது தொடர்பு பெறும்போது அந்த சொத்து வழியாக அந்த பூர்வீக சொத்துக்கள், இடம் இல்லை கட்டடம் கட்டுறீங்க அப்படின்னா அதில் பிரச்சனை இருக்குமானா கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். அந்த டைமில் வந்து இந்த குரு பார்வையில் இருக்குது, குரு கோச்சார அந்த குருவோட பார்வையில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி கிடைக்குமானா கண்டிப்பாக நிவர்த்தி உண்டு. அது மாதிரி ஒரு தொழில் செய்கிறாங்க, தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த தொழிலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 5 9 இல்லை 3 7 9 2 12 வந்து குரு சஞ்சரிக்கும் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் செய்யலாம்னா தொழில் செய்யலாம். அந்த மாதிரி காலத்தில் தொழில் செய்யும் போது உங்களுக்கு தொழிலில் பிரச்சனை இருக்காது, தொழில் செய்யலாம், சிறப்பாக இருக்கும். ஆனால் அந்த 1 5 9 கேது தொடர்பு பெருங்காலத்தில் எல்லாமே உங்களுக்கு தொழில் செய்ய முடியாது. அந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த தொழிலில் விரயத்தையும் தொழில் சம்மந்தப்பட்ட விதத்தில் ஒரு பிரச்சனையும் கொடுக்குமானா கண்டிப்பாக பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக வந்து பார்த்துக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் நீங்கள் கையெழுத்து போடுறீங்க இல்லையா, இப்போ டாக்குமெண்ட்ஸ் சம்மந்தமாக வீடு வாங்குறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு நிலம் வாங்குறீங்க, இல்லை ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முகூர்த்தம் என்னைக்கு நீங்கள் கையெழுத்து போட போகிறீங்களோ அந்த காலத்தில் 1, 5, 9 இல்லை 3, 7, 11, 2, 12 குருவோ அல்லது சனியோ இருந்தால் போதும், கையெழுத்து போடும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனை கொடுக்காது. அதுவே அங்கே வந்து புதனுக்கோ இல்லை ஆனால் டாக்குமெண்ட் சைன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா புதன் சம்மந்தப்பட்டது தான். அப்போ புதன் சம்மந்தப்படும் போது அங்கே உங்களுக்கு கேது தொடர்பு வந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக அந்த சொத்துல வாங்கக்கூடிய இடம் கையெழுத்து போகிறதுல அந்த நீங்கள் ஒரு செக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை கொடுக்குமானா பிரச்சனை கொடுக்கும். அது மாதிரி இடம் வாங்கும் போதும் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரனுக்கு 1, 5, 9 நீங்கள் பார்த்துக்கணும். அது மாதிரி திருமண முகூர்த்தம் குறிக்கும் போது திருமண முகூர்த்தம் குறித்து கொடுக்குறீங்க இல்லையா, திருமண முகூர்த்தம் குறித்து கொடுக்கக்கூடிய காலத்துலையும் நீங்கள் அந்த வந்து 1, 5, 9 3, 7, 11, 2, 12 பார்க்கணும். பார்த்துட்டு குறித்து கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இல்லை அந்த கேதுவோட தொடர்போ ராகுவோட தொடர்போ அங்கே வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த திருமணம் பார்த்தீங்கன்னா பிரச்சனையில் தான் போய் முடியும். அது வந்து ஜாதகம் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனனகால ஜாதகத்தையும் கோச்சார ராகு கேதுகளோட இதுகளையும் பார்த்துக்கணும். இப்போ நேற்று ஒரு ஜாதகத்திற்கு பார்த்தீங்கன்னா கார் வாங்கணும்னு ஒருத்தர் கேட்குறாரு. பிரசனம் போடுறோம். பிரசனம் போடுற சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ல் கவிப்பு விழுது. அது 4ஆம் இடத்துல கவிப்பு விழுகுது, கேது சம்மந்தப்படுது அப்படின்னு. இப்போ கோச்சார கேது எங்கே இருக்காரு? சிம்மத்தில் தான் இருக்குது. அப்போ சம்மந்தப்படும் போது அவர் காரை வாங்க சொன்னோம்னா பிரச்சனை தீருமா? கண்டிப்பாக அவருக்கு ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக பிரச்சனை கொடுக்கும். அந்த கார் வாங்குறதுல, சொத்து வாங்குறதுல, இந்த மாதிரி. அப்போ அந்த மாதிரி இந்த கோச்சார கிரகங்களையும் நிகழ்கால கிரகங்களையும் நம்ம பார்த்து அவங்களுக்கு சரியான வழிமுறைகளை சொன்னால் சிறப்பாக இருக்கும் என்று எனக்கு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
trichy ஜோதி சங்கத்திலிருந்து அதனுடைய நிர்வாகர் சுக்கிரன் செந்திலன் அவர்கள் தன்னுடைய ஜோதிட கருத்துக்களை திறம்பட கூறினார்கள். அவருக்கு நன்றி சேர்க்கும் விதமாக அவருக்கு KP Arumugam sir அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். வாங்க வாங்க ஐயா வாங்க.